ஹல்லேலூயா. யெகோவா தேவனும் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நேற்றைய பதிவுல நீங்க கேட்டிருப்பீங்க, அவர்கள் ஐக்கியப்பட்டார்கள் என்று. ஆமென். சபையிலே அற்புதம் நடக்கணும்னா முதலாவது சரியான ஜெப வேலை இருக்க வேண்டும் நமக்குள். இரண்டாவது, நமக்குள் சபைக்குள் நல்ல ஒரு ஐக்கியம் உண்டாகணும். சபை ஜனங்களுக்குள் ஒரு நல்ல ஐக்கியம் உண்டாகணும். மூன்றாவது, ஆமென், மீண்டும் இந்த மூன்றாம் பாகத்திலே உங்களை ரொம்ப சந்தோஷத்தோடு சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் எடுத்துக்கங்க, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். எங்க போனாங்க சொல்லுங்க? தேவாலயத்திற்கு. முதலாவது ஜெப வேளை ஒன்பதாம் மணி நேரம். இரண்டாவது பேதுருவும் யோவான். மூன்றாவது தேவ ஆலயத்துக்கு போனாங்க. தேவ பிள்ளைகள் இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, தேவாலயத்துக்கு போகணும். ஜெபம்னா ஐக்கியப்பட்டு எங்க போகணுங்க? தேவ ஆலயத்துக்கு போகணும். அவர் அவரை தேடி ஆலயத்துக்கு தான் போகணும். கண்ட இடத்திலும் கூட கூடாது. அல்லேலூயா. ரெண்டு பேர் ஐக்கியப்பட்டா ஜப கோபுரங்களுக்கு போக கூடாது. ரெண்டு பேர் ஐக்கியப்பட்டா விடுதலை கூட்டங்களுக்கு, உயிர் மீட்சி கூட்டங்களுக்கு, அக்னி முகாம்களுக்கு போகக்கூடாது. தேவ ஆலயத்துக்கு போகணும். நான் ஏற்கனவே ஒரு பகுதியில நான் பேசும்போது தேவன் ஆலயத்திலே நியாயத்தீர்ப்பை உண்டாக்குவார்னு பேசியிருந்தேன் இல்லையா? தேவ ஆலயத்துக்கு போங்க, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பீர்களாக. ஆமென். இவங்க இயேசுநாதர் கூட இருந்தவங்க தான், நல்லா ஜெபிக்கிறவங்க தான், சரியான நேரத்துல ஜெபிக்கிறவங்க தான், ஐக்கியப்பட்டவங்க தான். இவங்க ஐக்கியப்பட்டு கண்ட கூட்டங்களுக்கு போல, கண்ட ஊழியக்காரனையும் கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு ஜெபம் பண்ண வைக்கல, அல்லது அந்த ஊழியர் அந்த ஊழியர்கிட்ட போலாம் இந்த ஊழியர்கிட்ட போலான்னு சேர்ந்து போகல. பஸ் வச்சு ஸ்தோத்திரம் பல ஊர்ல போ போயிட்டு அங்க போலாம், பிசினஸ் கூட்டம் நடக்குது, வாலிபர் கூட்டம் நடக்குதுன்னு அங்க போகல. இவர்கள் இருவரும் ஒருமனப்பட்டார்கள். இப்ப நேரா தேவ ஆலயத்துக்கு வந்தார்கள். தேவ ஆலயத்துக்கு வந்தாதான் தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். உங்களை வைத்து அநேகருக்கு அற்புதத்தை செய்ய முடியும். உங்களுக்கும் அற்புதத்தை செய்ய முடியும். உங்களை கொண்டு அல்லது உங்களை வைத்து அநேகருக்கு அற்புதத்தை செய்ய முடியும். ஏன் தேவாலயத்துக்கு வர வேண்டும் தெரியுமா? வாசி கேட்கலாமா? ஆமென். எல்லாரும் எடுத்துக்கங்க. ஏன் தேவாலயத்துக்கு வரணும்? ஏன் தேவன் ஆலயத்துக்கு வர சொன்னாங்க? சங்கீதம் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனம் பாருங்கள். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. தேவன் அங்க இருக்காரு, கோபுரங்கள் இருக்காரு, ஜப மண்டபங்கள் இருக்காரு, ஜப கெத்செமனே சாரி ஜப தோட்டங்கள் இருக்காருன்னு இங்க சொல்லல. கர்த்தர் ஆலயத்தில் இருக்கிறார், தம்முடைய ஆலயத்தில் இருக்கிறார். ஆமென். தெய்வ பிள்ளைகளே, சபையை தவிர வேற எங்கேயும் போனீங்கன்னா, எங்க போனாலும் அற்புதம் நடக்காது. ஒரு அதிசயத்தை உங்களை வைத்து தேவன் செய்ய முடியாது. சபை பெருக வேண்டுமானால், உங்கள் சபையின் கூட்டங்கள் பெருக வேண்டுமானால், முதலாவது சரியான ஜப வேலை உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, சபை ஜனங்களுக்குள் ஒரு மனம் இருக்க வேண்டும். இவங்க ஒருமனப்பட்டு தேவாலயத்துக்கு வரணும், ஏன்னா தேவன் அங்கே இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு குறை பேசக்கூடாது. நம்ம பாஸ்டர் அப்படி, நம்ம பாஸ்டர் இப்படி, நம்ம சபை ஜனங்கள் இப்படி, அந்த சகோதரி இப்படி, இந்த சகோதரன் இப்படி அப்படின்னு குறை பேச வரக்கூடாது. மனுபுத்திரனை அவருடைய இமைகள் சோதித்து அறிகிறது. நீங்கள் சபைக்கு வருகிற நோக்கத்தை கர்த்தர் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்றாரு, சரியான நேரத்துக்கு ஜபத்துக்கு வர்றது முக்கியம் முக்கியம் ஒருமனப்பட்டு ஜபத்துக்கு வர்றது முக்கியம். அந்த ஜபத்துக்கு தேவாலயத்துக்கு வர்றது ரொம்ப முக்கியம். லேவியராகமத்துல வாசிக்கிறோம், கண்ட இடமெல்லாம் பலி செலுத்தாதபடி எச்சரிக்கையாயிரு. நினைக்கிற இடத்துல எல்லாம் போய் பலி செலுத்தாத. பிதாவை தொழுது கொள்ளும் காலம் எங்கும் வரும்னு வசனம் சொல்லிருக்கல. எங்கும் அப்படின்னா தேவ ஆலயம் எங்கும் எழும்பி நிற்கும். அதனால ஜப ஆலயத்துல போய் தொழுது கொள்ளுங்கள், தேவ சமூகத்துல போய் தொழுது கொள்ளுங்கள். உங்கள் தனிமை ஜபம் வீடா இருக்கட்டும். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டா வீட்டுல உட்கார கூடாது, தேவ ஆலயத்துக்கு போகணும். அப்பதான் அற்புதத்தை செய்வார் ஆண்டவர். ஐயோ நான் ஜெபிக்கிறேன், ஒருமனப்பட்டுட்டேன், வீட்லயே உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னா சபை எப்ப வளர்றது? சபையில அற்புதம் நடந்தாதானே வளரும். சபையில அவருடைய வல்லமை வெளிப்பட்டாதானே வளரும். அப்படிப்பட்ட அற்புதங்களும் வல்லமைகளும் வெளிப்பட நீங்கள் விரும்பினால் நீங்கள் தேவ சமூகத்திற்கு செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவ ஆலயத்துக்கு போகணும், ஏன்னா அவர் அங்கே இருக்கிறார். பரலோகத்தில் அவர் சிங்காசனம் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்தரை பார்க்கிற. யாரெல்லாம் தேவாலயத்துக்கு வராங்க, யாரெல்லாம் தேவ ஆலயத்துல இல்ல, தேவாலயத்துல வந்து உத்தமத்தோடு யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க என்பதை பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தில் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமென். அதனாலதான் கர்த்தர் பேதுருவையும் யோவானையும் வச்சு அற்புதம் செஞ்சார். இன்னைக்கு உங்களை நம்மளை வச்சு அற்புதம் செய்ய முடியல. ஏன்னா ரெண்டு பேர் கூடணும்னா டீ கடையில, ரெண்டு பேர் கூடணும்னா ஹோட்டல்ல கூடி சபையை குறித்து ஊழியக்காரர்களை குறித்து குறை பேசுற சுபாவம் பெருகி போனது.
சபை ஜனங்களை குறித்து குறை பேசுகிற சுபாவம் பெருகி போனது. அப்படின்னா சபையில குறை இல்லையா? ஊழியர்கிட்ட குறை இல்லை? இருக்கு. தேவாலயத்துக்கு வந்த அந்த குறைகள் நீங்கும்படி ஜெபிக்க ஆரம்பிங்க. அற்புதங்களை கர்த்தர் செய்ய தொடங்குவார். ஹல்லேலூயா, ஆமென். சபைக்கு வாங்க, முழங்கால் படியிடுங்க, தேவனை நோக்கி காத்திருங்க, தேவனை நோக்கி காத்திருங்க. அவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஜெபிங்க. அவர்தான் ஆலயத்தில் இருக்கிறாரே. முப்பரி நூல் அறாதல்லவா வசனம் சொல்லுகிறது அல்லவா? நீங்கள் இருவர் ஒருமனப்பட்ட தேவாலயத்துக்கு வந்தா உங்களோட கர்த்தராக இயேசு கிறிஸ்து இணைந்து கொள்ளுவார். ஐக்கியப்படுங்க முதல்ல. ஆமென். ஆலயத்துக்கு வந்து நீங்க அப்படி இருக்கும்போது சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு பாருங்க. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டாவது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரம் போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபை என்றைக்கும் நம்பி இருக்கிறேன். நான் ஆண்டுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரம். ஒலிவ மரம் எண்ணெயை குறிக்கும். ஒலிவ மரம் வாசன திரவியங்களை கொடுக்கறத குறிக்கும். சென்ட் உருவாக்குற மரம் அது. நான் தேவாலயத்துல எப்படிப்பட்டவனா இருக்கேன் தெரியுமா? அபிஷேகத்துல நிறைஞ்சவனா, அபிஷேகத்துல நிறைஞ்சவளா இருக்கேன். நான் அதிக நேரம் ஐக்கியப்பட்டு ஜெபிக்கிறேன். அதிக நேரம் என் ஜெப வேலைக்கு தேவ சமூகத்துக்கு சரியான நேரத்துக்கு ஆராதனைக்கு வரேன். வந்து ஆவியில நிரம்பி ஜெபித்து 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 நான் நல்ல ஆவியில நிரம்பி இருக்கிறேன். என்னை கொண்டு தேவன் பல அற்புதங்களை செய்ய முடியும் என்று யாரெல்லாம் ஒருமனப்படுறீங்களோ அவர்களை வைத்தெல்லாம் தேவன் அற்புதத்தை செய்வார். எங்கே? தேவாலயத்திலே. கண்ட இடத்துல செய்யற தேவன் அல்ல, தேவ ஆலயத்திலே அவர் செய்வார். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் உங்களை கொண்டு பல அற்புதங்களை அவரால் செய்ய முடியும். அதுக்கு சர்ச்சுக்கு வரணும். எங்க வரணும்? தேவாலயத்துக்கு வரணும். அப்பதான் அங்கே ஆண்டு இருக்கிறார். அங்கே பச்சையான ஒளிவு மரத்தை போல நீங்க இருப்பீங்க. மூன்றாவது பாருங்க, ஸ்தோத்திரம். சங்கீதத்துல ஸ்தோத்திரம் அறுபத்தி அஞ்சு நாலு பாருங்களேன். அங்க என்ன அழகா சொல்லுது பாருங்க. ஆமென். சங்கீதம் அறுபத்தஞ்சு நாலு. உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டில் நன்மையால் திருப்தியாவோம். அபிஷேகத்திலையும் நன்மையினால் நாங்க திருப்தியாவோம். ஏன்னா நாங்க ஒருமனப்பட்டு தானே வரோம். எங்க வரோம்? தேவ ஆலயத்துக்கு ஜெபிக்க தானே வரோம். தேவாலயத்துல உட்கார்ந்து ஆராதிக்க தானே வரோம். எங்களை கொண்டு தேவன் அற்புதம் செய்ய வேண்டுமானால் நாங்க தேவாலயத்துல உட்கார்ந்து அபிஷேகத்தை நிரம்பி அந்த வசனம் என்கிற நன்மையினால் நாங்கள் திருப்தியா இருக்கிறோம். வசனம்ங்கிற அபிஷேகத்துல திருப்தியா இருக்கிறோம். வசனம் எங்களுக்குள் அதிகமாய் வேர்பற்றி இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு வரணும். ஆமென், ஆமென்.
ஆலயத்துக்கு வந்தாதான் அங்கே அவர் இருப்பார். அவர் உன்னை ஒளி ஒளி பச்சையான ஒளிவு மரத்தை போல அபிஷேகத்தில் நிறைஞ்சவங்களா, வாசனை வீசக்கூடியவங்களா உங்களை மாற்றி வசனத்தினால் உங்களை திருப்தியாக்குவார். அல்லேலூயா. பாருங்க, அதே சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டுல அழகா வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியா இருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போலான்னு சொன்ன உடனே நான் பயங்கர குசி ஆயிட்டேன். இன்னைக்கு சர்ச்சுக்கு வரணும்னா சலிப்பு, சர்ச்சுக்கு வரணும்னா நேரம் இல்ல, சர்ச்சுக்கு சபைக்கு வரணும்னா பிஸி. ஆனா கர்த்தர் அற்புதத்தை என்ன வச்சு செய்யணும், நான் திருக்கத்தை சொல்லணும், நான் செ- செவிடரை கேட்க வைக்கணும், சப்ப நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. சபைக்கு வந்தாதான், சபையில வந்து நீ தேவனை பார்த்தாதான், சபையில வந்து நீ அபிஷேகத்தை நினைஞ்சு ஜெபிச்சாதான், சபையில வந்து நீ தேவனுடைய வார்த்தையை கேட்டாதான் பேதுருவும் யோவானையும் பயன்படுத்தின தேவன் உன்னையும் பயன்படுத்த முடியும். சபைக்கு அடங்காத ஓநாய்களே, சபைக்கு கீழ்ப்படியாத குள்ளி நரிகளே, சிறுநரிகளே, எச்சரிக்கையாக இருங்கள். உங்களை வைத்து சாத்தான் அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் செய்யவில்லை, கர்த்தர் தேவாலயத்திலே செய்வார். ஏன்னா தேவனுடைய ஆலயம் பெருக வேண்டும் என்பதே தேவ சித்தமாயிருக்கிறது. கர்த்தர் ஆலயத்தில் இருக்கிறார். அங்கே நீங்க வந்தா பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருப்பீங்க, அபிஷேகத்தில் நிரம்புவீங்க, வாசனை வீசுவீங்க. அங்கே வசன திருப்தி இருக்கிறது. அங்கே வசனத்தால திருப்தியாவீங்க, அவருடைய போஜனத்தால திருப்தியாவீங்க. மகிழ்ச்சியா வாங்க ஆராதனைக்கு. நான் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறேங்கிற சந்தோஷத்தோடு வாங்க. தேவனுடைய சித்தத்தை செய்ய போங்கிற சந்தோஷத்தோடு வாங்க. அப்படி வந்தால் பேதுருவையும் யோவானையும் பயன்படுத்தினவர் உங்களையும் பயன்படுத்துவார். Amen. God bless you.